வணக்கம் நண்பர்களே. இன்றைக்கி மிக முக்கியமான டாபிக் தனுசு ராசிக்கு பார்க்க போகிறோம். அதுவும் குரு பகவான் பற்றிய ஒரு டாபிக். அதாவது இந்த எட்டு எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சிலேருந்து ரெண்டு ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு வரைக்கும் புனர்பூச நட்சத்திரத்தில் குரு பகவான் பயணம் செய்யக்கூடிய இந்த காலம் தனுசு ராசிக்கு எப்படி இருக்க போகுதுன்னு பார்க்க போகிறோம். இதில் சுருக்கமாக சொன்னால், சூழ்நிலையை உணர்ந்து மேக்சிமம் நமக்கு சாதகமாக இருக்குது. அந்த சூழ்நிலையை உணர்ந்து செயல்பட்டால் சூராதி சூரனையும் வெல்லக்கூடிய ஒரு யோகம், ஒரு வாய்ப்பு அப்படிங்கிறது தனுசு ராசிக்கு நிறைந்திருக்கு. ஸோ அந்த வகையில் பார்க்கும்போது இந்த விசுவாவசு ஆண்டு குடும்பஸ்தானமான ரெண்டிலிருந்து சகோதரஸ்தானமான மூணுக்கு பயிற்சியாகி இப்போ நடப்பில் இருக்கக்கூடிய இந்த நேரம் உங்கள் சுய ஜாதகத்தை பொறுத்து சுப பலனையும் அசுப பலனையும் குரு பகவான் வந்து இப்போ வாரி வழங்கிட்டு இருக்கிறாருன்னு சொல்லலாம். குரு பகவான் நின்ற ராசிக்கு ஐந்தாம் பார்வை பலனாக துலாம் ராசியான லாபஸ்தானத்தையும், ஏழாம் பார்வையாக தனுசு ராசியினுடைய சொந்த ஸ்தானத்தையும், ஒன்பதாம் பார்வை பலனாக கும்பராசியான சகோதரஸ்தானத்தையும் இப்போ பார்த்துட்டு இருக்கிறாரு. ஸோ இந்த பார்வையினால் தனுசு ராசிக்கு இனி வரும் காலங்களில் என்ன நன்மை உண்டாக போகுது? அதாவது கிட்டத்தட்ட ஒரு பாதியை வந்து நம்ம கடந்துட்டோம். மீதி இருக்கக்கூடிய அந்த பாதி வந்து நமக்கு என்ன மாதிரியான சூழ்நிலையை நமக்கு உருவாக்கி தரப்போகுது, என்ன மாதிரியான லாபத்தை உருவாக்குவதற்கான வாய்ப்பை கொடுக்க போகுது, தொழில் வளர்ச்சி இதையெல்லாம் எப்படி தரப்போகுதுன்னு தான் பார்க்க போகிறோம். இதில் முக்கியமாக நாம் பார்க்கும்போது ஐந்தாம் பார்வை அப்படின்னு பார்க்கும்போது சேமிப்புக்கான சூழல், லாபம் உருவாவதற்கான சூழல், தொழில் வளர்ச்சி, பங்குச்சந்தை மூலமாக அல்லது டிஜிட்டல் மூலமாக வருமானம் வர்றது, விலை உயர்ந்த பொருள்கள் வாங்கி மகிழ்வது, புகழ்பெற்ற ஆன்மீக ஸ்தலங்களுக்கு செல்வது, உடன் பிறந்தோரனுடைய ஒத்துழைப்பு இனிவரும் காலங்களில் வந்து முழுமையாக கிடைப்பதுன்னு சொல்லி ஐந்தாம் பார்வை வந்து பல வகையில் வந்து நன்மையை உண்டாக்கக்கூடியதாக இருக்குது. ஏழாம் பார்வை பலனாக பார்க்கும்போது பண ரீதியாக என்ன கஷ்டம் இப்போ இருந்தாலுமே மன ரீதியான பாதிப்புகள் வந்து குறையிறதுக்கு ஆரம்பிச்சிருக்கும் அல்லது ஆரம்பிக்கும். அதே நேரத்தில் கவலைகள் குறையும். இனிவரும் காலங்களில் மனச்சோர்வு, புத்தியில் இருந்த மந்தத்தன்மை, எப்பவுமே ஒரு சோம்பல் இருக்குது அப்படிங்கிற மாதிரியான அந்த எண்ணம், அதே போல் நிறைய இந்த நமக்கு யாராச்சும் பிளாக் மேஜிக் வச்சுட்டாங்க, செய்வினை கோளாறு இருக்குது, இந்த மாதிரி தேவையில்லாத மனக்குழப்பங்கள் வந்து மாறுவதற்கு இனி வரும் காலமும் சரி இந்த ஏழாம் பார்வை பலனும் நமக்கு ஹெல்ப் பண்ண போகுது. அடுத்ததாக ஒன்பதாம் பார்வை நமக்கு என்ன நன்மையை வந்து தனுசு ராசி கொடுக்க போகுதுன்னு பார்த்தா, ப்ரெசன்ட் ஆஃப் மைண்ட் அப்படிங்கிறது வந்து உங்களுக்கு வந்து இன்க்ரீஸ் ஆகும். அதே போல் வந்து கான்ஃபிடென்ட் வந்து மனதளவில் அதிகமாகும். பூர்வீக சொத்துக்கள் வந்து நமக்கு கைவசமாவது. அதே நேரம் பாரம்பரிய தொழில், இப்போ தாத்தாவை நடத்திட்டு இருந்த தொழில் அப்பா அதுக்கடுத்து எடுத்து நடத்தியிருப்பார், இனி வந்து அடுத்தது வந்து நீங்கள் எடுத்து நடத்தக்கூடிய யோகம் அப்படிங்கிறது கிடைக்கும். அதே நேரம் செய்யக்கூடிய தொழிலில் வந்து தன் திறமைகளை வெளிப்படுத்தி பெரிய அளவில் வெற்றி அடைவது அப்படிங்கிறது வந்து இந்த ஒன்பதாம் பார்வை வந்து உங்களுக்கு வந்து கொடுக்குது. இனி வரும் காலங்களில் தொழிலும் வந்து மெருகேறும் அப்படிங்கிறதையுமே இந்த இந்த மூன்று பார்வை பலன் தனுசு ராசிக்கு சிறப்பாக இருக்குதுங்க. ஓகேங்க. இனி வந்து எட்டு எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சிலிருந்து இருபத்தி அஞ்சு அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு வரைக்கும் புனர்பூச நட்சத்திரத்தில் குரு பகவான் முழுமையாக பயணிக்க போகிறாரு. அதற்கு இடையில் பார்த்தீங்கன்னா பதினேழு பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி முதல் பதினேழு மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு வரைக்கும் குரு பகவான் வக்கர நிலை அடையக்கூடிய ஒரு பயிற்சியும் இருக்குது. அதாவது பின்னோக்கிய நகர்வு இருக்கு இல்லையா? இப்போ வந்து சனி வந்து வக்கர நிலையில் இருக்கிறாரு இப்போ இந்த மாதத்தில். அதே மாதிரி வந்து ஒரு பதினோராவது மாதம் வந்து குரு பகவானுடைய வக்கர நிலை அப்படிங்கிறதும் இருக்குது. புனர்பூச நட்சத்திரத்தில் குரு பகவான் முழுமையாக பயணிக்க போகக்கூடிய இந்த பயணத்தில் நமக்கான பலனை எதை வந்து கொடுக்கிருக்காரு அப்படிங்கிறது தான் இன்றைய பதிவில் நாம் பார்க்க போகிறோம். ஏன்னா இப்போ இருக்கக்கூடிய நிலை வந்து எந்த அளவுக்கு மாறப்போகுது அப்படின்னு நம்ம தெரிஞ்சுக்கிறதுமே ரொம்ப இம்பார்ட்டன்ட் இல்லையா? ஸோ அதன் பலனாக பார்த்தீங்கன்னா பணம் பொருள் விஷயத்தில் கடன் விஷயத்தில் கவனம் அப்படிங்கிறத உணர்த்துறாரு. கவனம் அப்படிங்கிறத தாண்டி நாணயமாக இருக்கணும் அப்படிங்கிறதையும் வந்து சொல்கிறாங்க. அதாவது கொடுத்த வாக்கை வந்து தவறக்கூடாது அப்படிங்கிறத உணர்த்தக்கூடிய காலமாக இருக்குது. குடும்பம் சார்ந்து பிள்ளைகள் வகையில் சுப செலவுகள், சின்ன சின்ன விரயங்கள் உண்டாகிறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. இந்த குரு பெயர்ச்சி வரையிலுமே பெரிய முதலீடு, புதிய முதலீடு தவிர்ப்பது அப்படிங்கிறது பெரிய நன்மையை வந்து கொடுக்கும். அதாவது ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு அஞ்சாவது மாதம் வரைக்குமே இந்த காலம் தனுசு ராசி பெண்களுக்கு எப்படி இருக்குன்னு பார்க்கும்போது பாடாய் படுத்தி வந்த உடல் நலக்குறைகள் கட்டுக்குள் வரும். அதற்கு சரியான முறையான மருத்துவம் அப்படிங்கிறது பெண்மணிகளுக்கு வந்து கை கொடுக்குங்க. ரிலேஷன்ஷிப்பு, திருமணம், குழந்தை பேறு என புது வரவால் குடும்ப மகிழ்ச்சி வந்து அதிகமாகும். மனதில் இருந்த நெகட்டிவ் எண்ணங்கள் மாறும் காலமாகவும், எண்ணம் செயல் சிறப்பானதாக மாறக்கூடிய காலமாகவும் இந்த புனர்பூச நட்சத்திரத்தில் குரு பகவான் பயணிக்கும் காலம் பெண்களுக்கு வந்து அற்புதமாக அமையுங்க. ரொம்ப நாளாக வண்டி வாகனம் வாங்கணும், கார் வாங்கணும் அப்படிங்கிற அந்த யோசனை வந்து செயலாக மாறி மகிழ்ச்சி வந்து அதிகமாகும். குடும்பத்தாருடைய ஒத்துழைப்பு அப்படிங்கிறது இந்த காலம் வந்து பெண்களுக்கு அற்புதமாக இருக்க போகுது. அதே போல் மாணவர்களை பொறுத்த வரைக்கும் படிப்பில் ஆர்வம் வந்து அதிகமாகும், கல்வியில் ஞானம் அதிகமாகும், கண் சார்ந்த பிரச்சனைகளுக்கு ஒரு நல்ல தீர்வு உண்டாகும். வெளியூர் வெளி மாநிலத்தில் சென்று படிக்கக்கூடிய ஆசை வாய்ப்பாக மாறி கை கொடுக்கும். அதே போல் விளையாட்டுத் துறையில் இருந்தாலும் சரி, படிப்பில் வந்து தன்னுடைய திறமைகளை காட்டி விளையாட்டு மற்றும் படிப்பில் வந்து பெரிய இடத்துக்கு முன்னேறது, ஒரு பரிசுகள் வாங்குறது, பட்டங்கள் வாங்குறது, இதுக்கு எல்லாமே வந்து இந்த குரு பகவான் வந்து புனர்பூசம் நட்சத்திரத்தில் பயணிக்கும் காலம் வந்து மாணவர்களுக்கு அற்புதமாக இருக்குது. அடுத்தா வந்து வேலை வியாபாரம் தொழில் இதையெல்லாம் பார்க்கும்போது வேலை வியாபாரத்தில் வந்து தொழில் வளர்ச்சி வந்து குரு பகவான் வந்து கொடுப்பார். கால சூழ்நிலை காரணமாக குடும்பத்தை பிரிந்தவர்களை புனர்பூச நட்சத்திரத்தில் குரு பகவான் பயணிக்கக்கூடிய இந்த காலத்தில் குரு பகவானுடைய அருளால் இணைத்து வைப்பார் அப்படிங்கிறது ஒரு குட் நியூஸ் இருக்குது. நல்ல சம்பளத்துடன் இடமாற்றம், அருமையான ஒரு வீடு மாற்றம், தொழில் வந்து சின்ன இடத்துலேருந்து பெரிய இடத்துக்கு வந்து தொழில் மாறுதல் அடைகிறது, இது எல்லாமே வந்து தொழில் ரீதியாக நடக்கும். வியாபாரம் செழிக்கிறதுக்கு பார்ட்னர்ஸுடைய ஹெல்ப் வந்து பயங்கர சப்போர்ட்டிவாக இருக்க போகுது. அதே போல் இப்போ இருக்கக்கூடிய பிரான்ச்சஸ்லேருந்து ஒரு புதுசாக இன்னொரு தொழில் நிறுவனம் புதிய பிரான்ச்சஸ் ஸ்டார்ட் பண்ணுறதுக்குமே ஒரு நல்ல ஒரு காலமாக இருக்குது. எதிர்பார்த்த பண உதவி தொழிலுக்கு கிடைக்கக்கூடிய காலமாக குரு பகவான் இந்த புனர்பூச நட்சத்திரத்தில் பயணிக்கக்கூடிய காலம் தனுசு ராசி நண்பர்களுக்கு அற்புதமாக இருக்க போகுதுங்க. அரசியல் மற்றும் கலைஞர்களை பொறுத்த வரைக்கும் ஒரு ஏற்றமான ஒரு காலமாகவும் புதிய பதவி புதிய வாய்ப்புகள் உருவாக்கக்கூடிய காலமாகவும் இனிவரும் காலத்தை குரு பகவான் அமைத்து கொடுப்பார். மக்களினுடைய ஒத்துழைப்பு, மக்களினுடைய பேர் ஆதரவு அரசியல் துறை நண்பர்களுக்குமே கலைஞர்களுக்குமே வந்து உருவாகும். அதே போல் எதிர்காலம் பொற்காலமாக மாறக்கூடிய வாய்ப்பு பொதுவாகவே வந்து தனுசு ராசி நண்பர்களுக்கு அற்புதமாக இருக்குங்க. எதில் கவனமாக இருக்க வேணும் அப்படின்னு பார்த்தா இந்த குரு பெயர்ச்சியில் இந்த கடைசி இந்த காலகட்டத்தில் மாற்று பாலினத்தவருடன் பழகும்போது ரொம்ப ரொம்ப கவனமாக இருக்கணும், நேர்மையாக இருக்கணும். அதே போல் குடும்பத்தில் மூன்றாம் நபரினுடைய தலையீடு உள்ளே வரும்போது ரொம்ப கவனமாக நீங்கள் அது வந்து கையாள வேண்டிய காலமாகவும் இனி வரும் காலங்கள் இருக்கும். அப்படிங்கிறதுல தான் வந்து தனுசு ராசி நண்பர்கள் மிகவும் கவனமாக இருக்கணும். அதே போல் ஆரோக்கியம், இந்த மூன்று விஷயத்திலும் நீங்கள் கவனம் இருந்தீங்க அப்படின்னா குரு பகவான் வந்து கொடுப்பதை வந்து யாராலுமே தடுக்க முடியாது. ஸோ இது வந்து நம்முடைய சுய ஜாதகத்தை பொறுத்து ஒரு சில நண்பர்களுக்கு இந்த பலன்கள் மாறி வரும். ஆனாலுமே மிகப்பெரிய அளவில் நிறைய அதிகபட்ச பர்சன்டேஜ் வந்து நிறைய நன்மைகள் அப்படிங்கிறது தான் வந்து கண்டிப்பாக அனைத்து தனுசு ராசி நண்பர்களுக்குமே கிடைக்க போகுது. இந்த அற்புதமான வாய்ப்பை வந்து நாம் திறமையாக உபயோகிக்கும் போது, ப்ரெசன்ட் ஆஃப் மைண்டோடு இதை அணுகும்போது மிகப்பெரிய வெற்றிகளை வந்து இந்த குரு பெயர்ச்சி தனுசு ராசி நண்பர்களுக்கு கொடுக்கும் அப்படின்றது எந்த மாற்றமும் இல்லை. ஸோ இந்த குரு பெயர்ச்சியில் வந்து நாம் இன்னுமே சின்ன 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 பிரச்சனைகள்லேருந்து தப்பிக்கணும் அப்படின்னா என்ன வழிபாடு செய்யணுங்கிற போது ஒவ்வொரு சனிக்கிழமையுமே ஆஞ்சநேயர் வழிபாட்டுடன் தினமும் விநாயகர் வழிபாடு அப்படிங்கிறத வந்து பார்த்திங்கன்னா நம்ம தடைகளை கடந்து சங்கடங்களை தவிர்த்து ஒரு தன்னம்பிக்கை தைரியமாக எதையுமே அணுகிறதுக்கு இந்த ரெண்டு வழிபாடு வந்து சப்போர்ட்டிவாக இருக்கும். அதே போல் நம்மளால் முடிஞ்ச அளவுக்கு தர்மம் செய்யும் போதுமே நம்மளுடைய சில நமக்கு சாதகம் இல்லாத நிலை வந்து நமக்கு சாதகமாக மாறும். அப்படிங்கிறனால இந்த வழிபாடு மற்றும் பரிகாரத்தை வந்து தனுசு ராசி நண்பர்கள் இந்த மூன்று நட்சத்திர நண்பர்களும் தவறாமல் ஃபாலோ பண்ணும்போது இருக்கக்கூடிய மீதம் இருக்கக்கூடிய இந்த குரு பலன் அப்படிங்கிறது முழுமையாக நம்மளுக்கு கிடைக்கிறது சப்போர்ட்டாக இருக்குங்க. நண்பர்களே, இந்த குரு பெயர்ச்சிக்கான பலன் அப்படிங்கிறது இது ஒரு பொது பலனாக இருந்தாலும் என்னதான் நம்மளுக்கு நியரஸ்ட் இருந்தாலும் நீங்கள் முக்கியமான முடிவுகள் எடுக்கும்போது இன்னும் தெளிவாக நீங்கள் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா உங்களுடைய சுய ஜாதகத்தை வந்து உங்கள் அஸ்ட்ராலஜர் கொடுத்து நீங்கள் செக் பண்ணிக்கும் போது இன்னுமே வந்து முழுமையான பலன் வந்து நம்ம தெரிஞ்சுக்க முடியும். என்னதான் கோச்சார பலன் நமக்கு நியரஸ்டாக இருந்தாலும் நம்ம சுய ஜாதகம் தான் நம்மளுக்கு பேசும் அப்படிங்கிறத நீங்கள் உணர்ந்துக்கணும். இந்த பதிவு நிச்சயமாக ஒரு வழிகாட்டுதலாகவும் பயனுள்ளதாகவும் ஒரு விழிப்புணர்வான ஒரு பதிவாக இருந்திருக்குன்னு நான் நம்புகிறேன். பதிவுக்கு ஒரு லைக் பண்ணிக்கங்க. பதிவுக்கான கருத்தை கண்டிப்பாக கமெண்ட் பண்ணுங்கள். நீங்கள் இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணால் வீடியோ பார்த்துருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கான் ஆன் பண்ணிக்கங்க. இது போல் ஒரு அற்புதமான பதிவில் நம்ம மறுபடியும் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.